இந்தியாவில் சமணமும் சைவமும் வைணவமும் பெருமளவு பரவியிருந்த காலகட்டத்தில் அப்பொழுது தமிழ்நாட்டில் சமணர்களும் சைவர்களும் வைணவர்களும் தங்களது வாழ்விடங்களுக்காக அருகிலேயே தங்களது வழிபாட்டு தெய்வங்களை அமைத்தார்கள். அப்பொழுது வாழ்ந்த சைவர்கள் சைவர் இனக்குழுவினர் தற்பொழுது சைவமும் வைணவமும் இரண்டாக ஒன்று சேர்த்தப்பட்டு இந்து மதமாக மாற்றப்பட்டது. இந்து மதம் மாறுவதற்கு முன்னரே சைவர்கள் வழிபட்ட சிவாலயங்கள் எழுப்பினர். அந்த சிவாலயங்கள் தற்பொழுதும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ளது. இது வந்து சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இது அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பல நூறாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சைவர்கள் அதிகமாக வாழ்ந்த காலகட்ட பகுதியில் கட்டப்பட்ட தற்பொழுது இந்த கோயிலில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதைச் சுற்றிலும் அங்கங்கு சிறு சிறு சைவ திருத்தலங்கள் லிங்கத்தை கடவுளாக கொண்டு சிவபெருமானை கடவுளாக கொண்டு கட்டப்பட்டுள்ளன. அனைத்து கட்டுமானங்களும் கற்களால் கட்டப்பட்டுள்ளன.